Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்தியவே கீதா பயங்கரமாக மிரட்டுறாங்க, பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கார்த்தியை வேறு வழி இல்லாமல் கீதா சொல்கிறதெல்லாம் செய்கிறாரு. அப்படி கீதா என்ன தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நாம வீடியோ கிளப்பலாம். கார்த்திகை தீபம் சீரியலில் கீதா வந்துட்டு பயங்கரமான ஒரு வில்லி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைதி அப்படின்ற விஷயத்த இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் நேராக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு கால் பண்ணுறாரு. ஆனால் கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா கால் அட்டன் பண்ணாததுனால இன்ஸ்பெக்டர் நேராக நம்ம கார்த்தியை வீட்டில் பார்த்தே சொல்லிடலாம், கார்த்திகிட்ட இதுக்கப்புறமும் சொல்லாமல் இருக்கிறது கண்டிப்பாக கார்த்திக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு கிளம்பி வராரு. அண்ட் அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபிராமி வந்துட்டு தீபாவை, அதாவது கீதாவை கூட்டிகிட்டு கோவிலுக்கு போயிட்டு வராங்க. அதுக்கு இங்கே நம்ம சரவணன் வந்துட்டு கார்த்திகிட்ட வந்துட்டு இந்த ஃபோட்டோ காமிச்சு இவங்க இப்படி தானே இருந்தா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அவங்க இப்படி தான் இருந்தாங்க, இவங்க பேர் கீதான்னு மட்டும்தான் சொன்னாங்க, மற்றபடி இவங்களை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு நம்ம கார்த்தி. என்ன கார்த்தி, நீங்கள் இப்படி ஒரு விவரம் தெரியாத ஆளாக இருந்திருக்கீங்களே, இவ சரியான கொலகாரி, இவ ஒரு அக்யூஸ்ட், இவளை தான் வந்துட்டு கர்நாடகா போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த ரிப்போர்ட்டின் பேரில் தான் எனக்கே இந்த ஒரு தகவல் தெரிய வந்துது. இவ சரியான கைகாரி, அதோடு மட்டும் இல்லாமல் இவளை காப்பாற்றிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உள்ளே என்ட்ராகிறாங்க நம்ம கீதா. கரெக்டாக சொன்னீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பயங்கர ஷாக் ஆகுது. நம்ம சரவணன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ எதுக்கும் டென்ஷன் ஆகாத கார்த்தி, இதோ பாரு, நீ எதுக்காக இங்கே வந்தியோ அதெல்லாம் தெரியாது, இந்த கார்த்திக் சொல்கிற மாதிரி அவர் சொல்கிற டைம் வரைக்கும் நீ நடிச்சுட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சரண்டர் ஆகிக்கோ, அதுதான் உனக்கு நல்லது, உனக்கு ஒரு வாரம் டைம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சார் இதெல்லாம் நம்ம லிஸ்ட்டில் இல்லாத மாதிரி இருக்குது, நீ ரொம்ப பேசுகிற சரியா அப்படின்றாங்க. சார் நான் ரொம்ப பேசுகிறேன்னா கொஞ்சமாக பேசுகிறேன்னா அதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் அப்படி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீதா என்ன பண்ணுறாங்கன்னா கையில் ஒரு கத்தி எடுத்து வச்சு பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்திக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் நடிக்கணும், அதுக்கப்புறம் நானே வந்து என் உயிரை வந்து உங்ககிட்ட கொடுக்கணும், எப்படி ஆடு வந்து அருவாள் எடுத்து வச்சுட்டு நிற்கிறவங்கள்ட்ட என் கழுத்தை கொடுத்து வெட்டு வெட்டுன்னு சொல்கிற மாதிரியா? அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது சார். நீங்கள் கொடுத்த டைம் முடித்தோன்னே நான் சிட்டாக பறந்து போயிடுவேன், என்னால் உங்ககிட்டலாம் வந்து கை கட்டி நிற்கவும் முடியாது, என் உயிரை வாலண்டியராக உங்ககிட்ட வந்து கொடுக்கவும் முடியாது, உங்களால் முடிஞ்சால் என்னை பிடிச்சிக்கோங்க, அது வரைக்கும் என்னை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணாதீங்க, எப்போ பார்த்தாலும் இந்த கார்த்தி தான் என்னை டார்ச்சர் பண்ணுறான்னா இப்போ அவர் கூட நீங்களும் செஞ்சுட்டீங்க, எக்ஸ்ட்ராவாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க அறுத்து போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிச்சிட்றாங்க. அறுத்து போட்டுருவேன்னா நான் என்ன அறுத்து போனோம் அப்படின்லாம் நினைக்காதுங்க, உங்கள் அம்மாவை அறுத்து போட்டுருவேன் கார்த்தி, பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டோன்னே பயங்கர ஷாக் ஆகுது கார்த்திக்கு. கார்த்திகை சரவணன்ட்ட என்ன சொல்கிறாருன்னா, அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை செய்யட்டும் சார், அதுக்குள்ளாரே நம்ம தீபாவை சீக்கிரமே கண்டுபிடிச்சிடலாம், மற்றதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கீதா வந்துட்டு அப்படியே சிரிச்சுட்டு, ஐயோ நம்ம சீக்கிரமே சீரியலில் கூட ஆக்ட் பண்ணிடலாம் போலயே, அந்தளவுக்கு செம்மையாக ஆக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு கார்த்திகை.